அண்ணாவோட கையெழுத்து எந்த மாதிரி எழுதிருக்காரு பாருங்க. சும்மா செம்மையா இருக்குதுங்க. இங்கிலீஷும் தமிழும் வேற மாதிரி எழுதிருக்காரு. யூஸ் பண்ண தட்டு, அவர் யூஸ் பண்ண ஒரு சில வித பொருட்கள்லாம் இங்க வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பேனா பாருங்க, பேனா எந்த மாதிரி இருக்கு. அண்ணா எழுதுன நூல், இதெல்லாம் வந்து அவர் எழுதின புக்காம். மொழி கொள்கையா தமிழ் இங்கிலீஷ் நோ ஹிந்தின்ட்டாரு. அப்பயே வந்து அண்ணா வந்து ஹிந்தி வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவிடத்துக்கு தான் நம்ம வந்து இப்போ அங்கே தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கூட வந்து ஜோஷ்வா இருக்காரு. ஜோஷ்வா, நம்ம ஃபேமிலி எல்லாமே உள்ளே போயிட்டு நம்ம வந்து பேரறிஞர் அண்ணாவோட பொருட்கள், அவரோட நூல், அப்புறம் புக்கு, அதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் தான் அண்ணா. அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்காங்க. அவர் பேர் அண்ணா துரையான். ஸோ தோற்றம் வந்து காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் அது. அதுக்கப்புறம் வாங்க, அண்ணாவின் நினைவு. அடுத்ததான் அவர் வந்து சிறை வாழ்வு, எந்தெந்த வருஷம் வந்து அவர் வந்து சிறைவாசம் போனாருன்றதுக்கான அந்த இது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து நம்ம பாருங்க, அண்ணா வாங்கின பட்டம். இது பார்த்தீங்கன்னா அண்ணா வாங்கின பட்டம். இது ஃபுல்லாவோட அண்ணாவோட இதுதான் போட்டிருக்காங்க. வாங்க வாங்க அப்படியே.
அண்ணாவும் காமராஜருக்கும் நடுவுல உட்காந்து அப்ப எந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து.
இது வந்து அண்ணாவோட கையெழுத்து எந்த மாதிரி எழுதிருக்காரு பாருங்க. சும்மா செம்மையா இருக்குதுங்க. இங்கிலீஷும் தமிழும் வேற மாதிரி எழுதிருக்காரு. இதெல்லாம் வந்து அரிய வகை பொக்கிஷங்கள். இதெல்லாம் வந்து பார்க்கறதும் சரி கிடைக்கிறதும் சரி ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு பொருட்கள்.
யூஸ் பண்ண தட்டு, அவர் யூஸ் பண்ண ஒரு சில வித பொருட்கள்லாம் இங்க வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பேனா பாருங்க, பேனா எந்த மாதிரி இருக்கு. அவர் யூஸ் பண்ண பென்னு, அவர் யூஸ் பண்ண கண்ணாடி, அவர் யூஸ் பண்ண சட்டை, இதுதான் அவர் யூஸ் பண்ண கச்சிப்பு, அவரோட துண்டு, ஸோ எல்லாம் வச்சிருக்காங்க. அது அண்ணாவின் இறுதி ஊர்வலம் தெரியுதா? என் கை தெரியுதா? அதுதான் அண்ணாவின் இறுதி ஊர்வலமா. பாருங்க, சுத்தி எவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தீங்களா? இப்பெல்லாம் வந்து யாருக்குமே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமா இல்லையாலாம் தெரியல. பட் ஆனா அண்ணாவுக்கு வந்து அவ்வளவு கூட்டம் இருக்கு. அப்பயே இது பாத்தீங்கன்னா அண்ணா எழுதுன நூல், இதெல்லாம் வந்து அவர் எழுதின புக்காம். அவரோட புகை பக்கத்த படங்கள். இதெல்லாம் வந்து அவரோட கிஃப்ட். ஸோ அண்ணாவோட கிஃப்ட் இதெல்லாம். இங்க பாருங்க, இரண்டாவது உலக தமிழ் மாநாடு ஊர்வலமா. இங்க பாருங்க, இரு மொழி கொள்கையா, தமிழ் இங்கிலீஷ், நோ ஹிந்தின்ட்டாரு. அப்பயும் வந்து அண்ணா வந்து ஹிந்தி வேணாம்னு சொல்லியிருக்காரு. பாத்துக்கோங்க. இதுதான் அண்ணாவோட இல்லமா. வா.
சாப்பிடலாம் வாங்க. எனக்கு தர மாட்டான்.